உம் கிருபை என்னை விட்டு இரக்கம் என்னை விட்டு விலகுவதே இல்லை. உம் தயவு என்னை விட்டு உருக்கம் என்னை விட்டு விலகுவதே இல்லை. விலகவும் இல்லை, கைவிடவில்லை, வாக்கு தந்த தேவன் மாறவும் இல்லை, சொன்னபடி செய்ய மறந்ததும் இல்லை. உம் கிருபை என்னை விட்டு இரக்கம் என்னை விட்டு விலகுவதே இல்லை. உம் தயவு என்னை விட்டு உருக்கம் என்னை விட்டு விலகுவதே இல்லை. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின உம்மிடத்தில் இருந்து எனக்காக. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின உம்மிடத்தில் இருந்து எனக்காக. ஒத்தாசை வருமே என் நம்பிக்கை நங்கூரமே, உம் முகத்துக்கு முன்பாக என் கண்களை ஏறெடுப்பே. ஒத்தாசை வருமே என் நம்பிக்கை நங்கூரமே, உம் முகத்துக்கு முன்பாக என் கண்களை ஏறெடுப்பே. விலகவும் இல்லை, கைவிடவில்லை, வாக்கு தந்த தேவன் மாறவும் இல்லை, சொன்னபடி செய்ய மறந்ததும் இல்லை. விலகவும் இல்லை, கைவிடவில்லை, வாக்கு தந்த தேவன் மாறவும் இல்லை, சொன்னபடி செய்ய மறந்ததும் இல்லை. கர்த்தர் என்னை காக்குறவரானபடியால் எந்த புயலுக்கும் என் மனம் பதறாதே. கர்த்தர் என்னை காக்குறவரானபடியால் எந்த புயலுக்கும் என் மனம் பதறாதே. நடுக்கடலினிலும் தடுமாறும் படகும் நங்கூரம் நீர் இருக்க மூழ்கி போவதில்லை. நடுக்கடலினிலும் தடுமாறும் படகும் நங்கூரம் நீர் இருக்க மூழ்கி போவதில்லை. விலகவும் இல்லை, கைவிடவில்லை, வாக்கு தந்த தேவன் மாறவும் இல்லை, சொன்னபடி செய்ய மறந்ததும் இல்லை. விலகவும் இல்லை, கைவிடவில்லை, வாக்கு தந்த தேவன் மாறவும் இல்லை, சொன்னபடி செய்ய மறந்ததும் இல்லை. என் பாத்திரம் நிரம்பி வழிந்திடவே என்னையால் அபிஷேகம் செய்தவரே. என் பாத்திரம் நிரம்பி வழிந்திடவே என்னையால் அபிஷேகம் செய்தவரே. வற்றாத நதியே ஊறும் ஊற்று தண்ணீரே என்னை விட்டு பிரியாத அச்சாரமானவரே. வற்றாத நதியே ஊறுமுற்று தண்ணீரே என்னை விட்டு பிரியாத அச்சாரமானவரே. விலகவும் இல்லை, கைவிடவில்லை, வாக்கு தந்த தேவன் மாறவும் இல்லை. சொன்னபடி செய்ய மறந்ததும் இல்லை. விலகவும் இல்லை, கைவிடவில்லை, வாக்கு தந்த தேவன் மாறவும் இல்லை. சொன்னபடி செய்ய மறந்ததும் இல்லை.